பையனுக்கு கால் வலிக்குதான். ஆ, வேறு எங்கே வலிக்குது? ஆ, அப்புறம்
ஆமா, நீங்க அப்படி சொன்னனால
கால். ஆ, கையை பிடிச்சி வச்சு காமிக்கிறோம். ஆ ஆ ஓகே.
பஞ்சாயத்து.
பாருங்க, கால் வலிக்குதான் அவனுக்கு. அம்மா கால். ஆ ஓகே.
அதனால என்னன்னா ஏதாவது கேட்டு வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
ஒரு பிஸ்கெட்டாவது எடுத்துட்டு போயிருந்தா அவ்வளவு பிள்ளைங்க.
ஆ இந்த ஓகே, வை வை. ஆ அப்பா அப்பா, இங்கே வலிக்குதா? இங்கே வலிக்குதா பிள்ளைக்கு? ஆ, கால் வலியாம் பாருங்க. ஆ, கால் வலிக்குதா? அங்கே வலிக்குதா? ஆ ஆ சரி, வேற எங்கே? ம் அப்பா அம்மா அப்பா. ஆ, இங்கேயா? கொண்டா. ஆ ஆ அவனுக்கு இந்த பாட்டு பாருங்க, எப்படி இதாக பார்க்குறாங்க. நான் காலை அமைக்க விடணும், அவன் என் பாட்டை பார்ப்பான். நான் காலை அமைக்க விடும், காயை மாற்றினா உடனே பார்ப்பான். பாலாஜி வா. அப்பா ம் காலை அமைக்க விடணும், காலை அமைக்க விடணும்.